Hi friends friends welcome to Kumari lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் வந்து காலையில் ஆறு பதினஞ்சுக்கு தான் எழுந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அதனால் வந்து இன்றைக்கி நான் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக சமையல் வேலை செய்ய போகிறேன். இப்போ வந்து டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் சமையல் செய்கிறது வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியாது. நான் இன்றைக்கி வந்து அப்பளம் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். அந்த குழம்பு வீடியோ வந்து நான் இன்னொரு நாளைக்கு வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி அப்பளம் குழம்பு தான் செய்ய போகிறேன். அப்பளம் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக கடலை பருப்பு வந்து கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து வந்து உருளைக்கிழங்கு வந்து நாலு உருளைக்கிழங்கு எடுத்து அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு விசில் வர வரைக்கும் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து கடலை பருப்பு கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். என்னோடய பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு முழுசாக போட்டு வச்சோன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக மட்டும் நான் சேர்த்துருக்கேன். பக்கத்தில் வந்து சாப்பாடு செய்கிறதுக்காக நான் ஒலை ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒலை காஞ்சதுமே அரிசி கழுவி போட்டுக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அப்பளம் குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் கொஞ்சமாக வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து அப்பளம் குழம்பு செய்கிறதுக்காக தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். எங்கள் பசங்களுக்கு வந்து அப்பளம் குழம்பு வந்து ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் குழம்பு வச்சோன்னா சாப்பாடு வந்து நிறையவே போட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து கடலைப்பருப்பு மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்காது. உருளைக்கிழங்கு எல்லாமே விரும்பி தான் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்தேன். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு மட்டும் வந்து இவங்க அப்பளம் குழம்பு எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, வீட்டில் மட்டும் தான் சாப்பிட போகிறாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து வந்து சாப்பாடும் வந்து அரிசி கழுவி போட்டுட்டு சாப்பாடும் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குழம்பு தாளிச்சிட்டு உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அப்பளம் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்பளத்தை பொரித்து குழம்பு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் அப்பளம் வந்து குழம்புல சேர்ப்பேன். முன்னாடியே சேர்த்துட்டேன்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் அப்பளம் வந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து குழம்பு நல்லா வந்து திக்காயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. ஆனால் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோன்னா குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டதுனால குழம்பு வந்து நல்லா திக்காயிடும். இப்போ வந்து நான் தட்டு போட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா மேலே மெதுங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் அடுப்பு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு போகிறேன். பக்கத்துலேயே நான் வந்து டீயும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ டீ ஆற்றி கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி முட்டை சாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து முட்டை சாதம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு நாலு முட்டை உடச்சி ஊற்றி மட்டும் இன்றைக்கி சரி முட்டை சாதம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காவியாவும் வந்து நான் இங்கேயே சாப்பிட்டு போயிடுறேம்மா, எனக்கும் வேணும் முட்டை சாதம் அப்படின்னா அவளுக்கும் சரி வேணும்னு சொல்லிட்டு நான் நாலு முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முட்டை வந்து நிறைய சேர்த்தோன்னா தான் முட்டை சாதத்துக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காவியா வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வீட்டில் சாப்பிடுவா. இட்லி உப்புமா இல்லைன்னா வேறு வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரிலாம் வந்து வெஜிடபிள் பிரியாணி தக்காளி சாதம் செஞ்சோன்னா வீட்டில் சாப்பிட்டு போயிடுவா. நம்ம வந்து குழம்பு சாப்பாடு வச்சோன்னா அன்றைக்கி மட்டும் ஸ்கூலில் போயிட்டு சாப்பிட்ருவா ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அவள் முட்டை சாதன்றதுனால நான் வீட்டில் சாப்பிட்றேம்மா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவளுக்காகவும் நான் வந்து முட்டை உடச்சி ஊற்றி முட்டை சாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து முட்டையை நல்லா வந்து பொடி மாசு மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பொடி மாசு மாதிரி வரணும். அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து வேக வச்சுருந்த சாதத்தை வந்து நான் இதில் சேர்த்துப்பேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. முட்டை வெந்ததுமே வந்து நான் ஆற வச்சிருந்த சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பக்கத்துலேயே காவியா வந்து இந்த கலர் பார்த்ததுமே அவளுக்கு டெம்ப்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கலர்ஃபுல்லாக இருக்கேம்மா, சூப்பராக இருக்குமா கலரு, சீக்கிரமாம்மா எனக்கு பசிக்குது, சீக்கிரமாக எனக்கு போட்டு கொடுமா தட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. இருமா கொஞ்ச நேரம் நான் மிளகுத்தூள் இன்னும் போடலாமா அப்படின்னு சொன்னேன். சரி சீக்கிரமாக செஞ்சு கொடுமா அப்படின்னா நானும் இப்போ வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக இப்போ காவியாவுக்கு மட்டும் காலையில் இப்போ சாப்பிட்டு போகிறதுக்காக அவளுக்கு பிளேட்டில் போட்டு கொடுத்துருவேன். தீபிகாவுக்கும் புருஷோத்துக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸில் போட்டு மதியத்துக்கு லஞ்சுக்கு மட்டும்தான் கொடுத்து அனுப்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுமே வந்து நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சாதம் ஆறுறதுக்குள்ளே நான் குழந்தைங்களுக்கு வந்து தலைவாரி ஜடை பின்னி விட்டுட்டேன். அவங்களும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காவியாவும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டா. இப்போ வந்து நான் குழந்தைங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து முட்டை சாதம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
தீபி போதுமாம்மா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் பேசும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு கோழிங்க என்னை பேசவே விடலை ஃப்ரெண்ட்ஸ். வெளியில இருந்து ஓன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதன் கத்துற சவுண்டில் வந்து நான் பேச வந்ததே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து தமிழ் வந்து சரியாக பேசவே வராது. நானே வந்து பார்த்து பார்த்து தான் பேசுவேன். எங்கேயாச்சும் வந்து தப்பு பண்ணிட்டோமோ என்னமோன்னு சொல்லிட்டு தப்பாக பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பத்து வாட்டி செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கடுத்து நான் வீடியோவே அப்லோடு பண்ணுவேன். அதன் கத்துற சவுண்டில் நான் பேச வந்ததே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் பேசின வீடியோ கட் பண்ணிட்டேன்.
நேற்றுக்கு வந்து காவியா வந்து ஸ்கூலில் அவங்க டீச்சர் ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் வீடியோவில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்கிட்ட சொல்லியிருந்தா. அது வந்து வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க. அதுக்கடுத்து வந்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நான் பாத்திரம்லாம் கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி முடிச்சதுமே வீடெல்லாம் பெருக்கிட்டேன். இதுக்கு அடுத்து வந்து நிறைய க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலையை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வந்து காவியா வீடியோவை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், காவியாவுக்கு வந்து ஸ்கூலில் அவங்களுடைய டீச்சர் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்காக ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ காவியா உங்களுக்கு சொல்லுவா. காவியா, எதுக்குமா உனக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க டீச்சரு?
நான் எக்ஸாமில் செகண்ட் ரேங்க் எடுத்துமா, அதனால கொடுத்தாங்கம்மா.
என்னென்ன கொடுத்தாங்கம்மா உனக்கு?
டூ லைன் ஃபோர் லைனு.
ம், நோட்டா?
ஆ.
ஆ.
ஆமாம்மா.
ஆ.
Tiffin box, scale, eraser, sharpener, pen, pencil கொடுத்தாங்கம்மா.
ஆ. ஆ. எல்லாமே கொடுத்தாங்க.
ஆமாம்மா.
ஓ, உன்னை வந்து பாராட்டுன விதமாக உனக்கு வந்து இது கொடுத்தாங்களா?
ஆமாம்மா.
சரிடா சரிடா, ஓகே. இதே மாதிரி வந்து நீ எப்போவுமே நல்லா படிக்கணும், நிறைய ப்ரைஸ் எல்லாம் வாங்கணும், சரியா?
சரிம்மா.
அப்போ தான் வந்து உனக்கு சொல்லி கொடுத்த டீச்சருக்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமை.
சரிம்மா.
நல்லா படிக்கணும், நிறைய ப்ரைஸ் வாங்கணும், ஓகே?
ம்.
ம், சரிம்மா, பாய் சொல்லிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து காவியா பேசின வீடியோவை பார்த்துருப்பீங்க. காவியா நேற்று ஸ்கூல்லேருந்து வந்ததுமே என்கிட்ட வந்து நோட்டு, பேனா, பென்சிலு, டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து காட்டிட்டு, அம்மா நான் ஸ்கூலில் வந்து எக்ஸாமில் செகண்ட் ரேங்க் வந்தேன், அதனால் வந்து எனக்கு டீச்சர் ப்ரைஸ் கொடுத்தாங்கம்மான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து காட்டி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து மூணாவது படிக்கும்போது சரியாகவே படிக்க மாட்டாள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் அவளை வெறுப்பேற்றினன்றதுனாலே நீ தான் சரியாக படிக்க மாட்டியேம்மா, உனக்கு எப்படி டீச்சர் ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்காக அவள் வந்து நான் மூணாவதுல தான் சரியாக படிக்கல, இப்போ நல்லாவே படிக்கிறேன், நீ வேணும்னா எங்கள் டீச்சரை கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்குறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் வந்து இப்போ நாலாவது போனதுலேருந்து காவியா வந்து நல்லாவே படிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். டீச்சர் கூட இப்போ வந்து நான் என்றைக்காச்சும் ஸ்கூலில் வந்து மீட்டிங் போனேன்னா அப்போ வந்து சொல்லுவாங்க, இல்லை இப்போ காவியா வந்து நல்லாவே படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து அவங்க அண்ணன் அவங்க அக்கா கிட்டலாம் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்குமே சந்தோஷம். இப்போ அவள் நல்லா படிக்கிறதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எங்களுக்குமே சந்தோஷம்தான். அதுக்கடுத்து வந்து இப்போ நான் காட்டுற இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே இருக்கிற செடி எல்லாமே பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ காட்டுற இந்த இடம் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி சுத்தமாக பெருக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் நான் இன்றைக்குமே துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். இப்போ வந்து நான் காட்டுற இந்த இடம் ஃபுல்லாகவே பெருக்கி குப்பை வாரி எதுவுமே கொட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து நிறைய வேலை இருக்குது. நான் வந்து இந்த வே இதெல்லாமே பெருக்கிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நான் சுத்தமாக பெருக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு இது காஞ்சதுமே வந்து நல்லா கொளுத்தணும். இதில் வந்து நிறையா வந்து இப்போ சின்ன சின்ன செடியெல்லாம் பிடுங்கி போட்டது பச்சையாக இருக்குது. இது காஞ்சதுமே வந்து நான் கொளுத்திடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை விற்றுக்கிட்டு இருக்குது. சரி, குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுமே வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏதாச்சும் இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக டல் ஆகிட ஆயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி வேர்க்கடலை வாங்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கிண்ணம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோன்னாவே போதும். குழந்தைங்களுக்கு வந்து பச்சையாக சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர்க்கடலையை கூட அவங்களுக்கு வேக வச்சு கொடுக்கணும். சரி, இப்போ வந்து நான் வேர்க்கடலை தான் வாங்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பச்சை வேர்க்கடலையே ரொம்ப நாள் கழித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கினேன், அதோடு வந்து இன்றைக்கி தான் வாங்கினேன். பச்சை வேர்க்கடலை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து காஞ்ச வேர்க்கடலையை விட பச்சை வேர்க்கடலை ரொம்பவே பிடிக்கும். எங்கள் கொழ என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து பச்சை வேர்க்கடலையை வந்து வேக வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து பச்சையாகவே சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் வந்து வேர்க்கடலையை தான் வேக வச்சு கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஸ்கூல்லேருந்து வந்ததுமே குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன். இன்றைக்கி வந்து இது தான் கொடுக்க போகிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டை சுற்றியுமே வந்து சுத்தமாக பெருக்கி க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டெய்லியுமே வந்து பெருக்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் செடிங்களாண்ட வந்து பெருக்குவேன். டெய்லி பெருக்கிறதுக்கு வந்து என்னால் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி மட்டும் நான் சுத்தமாக க்ளீன் க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி விட்டேன். இப்போ வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சுட்டு வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுமே வந்து இப்போ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.